ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வெள்ளிக்கிழமையோட விளாக் தான். வெள்ளி செவ்வாய் அப்படின்னாலே லேடிஸ்க்கு ரொம்ப ஃபேவரட்டான கிழமை. எத்தனை நல்ல நாள் நமக்கு வந்தாலும் இந்த வெள்ளி செவ்வாய் வந்தாலே நமக்கு ரொம்ப ஒரு வைபாக இருக்கும். நான் வந்து வாசப்படிக்கு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சிட்ருக்கிறேன். இப்படி தான் நான் வச்சு ரெடி பண்ணுவேன். இப்போ உருளிக்கு போட்டு வச்சுக்கலாம். உருளி வைக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு நேர்மறையான எண்ணத்தை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கும். திருஷ்டிக்கு மட்டும் கிடையாது. நம்ம கோலம் போடுறது, உருளி வைக்கிறது, இதெல்லாம் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அதை அப்பப்போ பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு நேர்மறையான ஒரு எண்ணங்கள் வரும். இந்த மாதம் முழுக்க நம்ம மாக்கோலமே போட்டதுனால சரி ஸ்டென்சில் வச்சு போட்டுக்கலான்னு முடிச்சுட்டு நான் சாமி ரூம் சமையல் ரூமுக்கு வந்துட்டேன். கிச்சன் க்ளீன் பண்ணிக்கலான்னு. நான் இப்படி தான் கழுவி விடுவேன். ஏன்னா எனக்கு சிங்க் பக்கத்தில் இருக்கிறனால கழுவி விடுவேன். ஆனால் அது பார்த்து பண்ணணும், ஏன்னா பர்னர் ஏதாவது ரிப்பேர் ஆகிடும். அதனால் வியாழக்கிழமையே முடிஞ்ச அளவுக்கு பண்ணிடுவேன். நம்ம சேனல் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். காலையில் எழுந்ததும் சாம்பிராணியெல்லாம் போட்டு ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது வீடு. வியாழக்கிழமை கொஞ்சம் நேரம் சங்கடம் பார்த்தோம்னா, ஆனால் வெள்ளிக்கிழமை காலையில் நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதுலேயும் கார்த்திகை மாதம் ரொம்ப ரொம்ப தெய்வீகமான மாதம்னு சொல்கிறாங்க. நான் காலையில் நிலப்படிக்கு மட்டும் ரெண்டு தீபம் ஏற்றிட்டு கிச்சன் வேலை பார்க்க போயிட்டேன். வீட்டில் அவங்க ஐயப்பனுக்கு சரணம் கூப்பிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா எனக்கு காலையில் சாமி ரூமுக்கு போய் சாமி கும்பிட்றதுக்கு டைம் கிடைக்காது, எல்லாம் ரெடி பண்ணி. அதனால் கிச்சன்லேயும் நிலப்படியிலையும் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டேன். காலையில் பார்த்திங்கன்னா இப்படி நல்லா வாசப்படியில் விளக்கேற்றி கோலம் போட்டு நம்ம பார்க்கும்போது அது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கும். குழந்தைங்க இது பார்க்கும்போது அவங்களுக்கும் நாளைக்கு வளர வளர ஒரு நல்ல பழக்கம் வரும். காலையில் தீபம் ஏற்றுறவங்க ஆறு மணிக்கு முன்னாடி ஏற்றிருங்க. சாயந்தரம் தீபம் ஏற்றுறவங்க ஆறு மணிக்கு மேலே ஏற்றுங்க, கொஞ்சம் இருட்டின அப்புறம். அதுக்கப்புறம் தான் நான் காஃபியே போட்டேன். டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா புதினா சட்னி தான் சொன் புதினா சட்னிக்கு நான் இப்படி லெமன் விட்டு தான் செய்வேன். ஏன்னா புளி சேர்த்த மாட்டேன். கொஞ்சம் சட்னி மாதிரி தான் அரைப்பேன். துவையல் மாதிரி செஞ்சால் பசங்களுக்கு சாப்பிட தெரியறதில்ல. தோசையும் புதினா சட்னியும் வச்சு சாப்பிட கொடுத்துட்டு லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீல் மேக்கர் கிரேவியும் லெமன் சாதமும் பண்ணி பேக் பண்ணி மூணு பேருக்கும் அம் அனுப்பிச்சாச்சு. அனுப்பிச்சிட்டு சாமி ரூமுக்கு வந்தாச்சு. சாமி ரூம் வந்து நேற்றே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஆனால் எதுவுமே அரேஞ்ச் பண்ணல. சரி இப்போ ஒவ்வொன்றா அரேஞ்ச் பண்ணிக்கலான்னு. எனக்கு இதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகிடும். நீங்களும் அதே மாதிரி பொறுமையாக உங்கள் வேலைகள் செய்ய பாருங்கள். இந்த மாதிரி வீட்டில் இப்படி தனியாக இருக்கிற லேடிஸ், தனியாக இருக்கிறீங்க, யாரும் பேச்சு துணைக்கு ஆள் இல்லை அப்படின்னா நீங்கள் தனியாக உட்காந்து செல்ஃபோன் பார்த்து அது இது பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல எண்ணங்கள் வரும். அதே மாதிரி தேவையில்லாத சிந்தனைகளும் வராமல் வீட்டில் ஒரு தெய்வீக தன்மையோடு இருக்கிறது என்றைக்குமே நல்லது.
நான் வந்து இப்போ ஒவ்வொன்றா வைக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் எப்போவுமே விளக்கு பார்த்திங்கன்னா அச்சதை போட்டு வைப்பேன். பச்சரிசியில் மஞ்சள் கொஞ்சம் நெய் விட்டு கலந்து அதுக்கு மேலே காமாட்சி தீபம், எல்லா தீபமும் அப்படி தான் வைப்பேன். இந்த ஸ்டெப் ரேக் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வீடியோ இருக்குது பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. சாமி ரூம் பார்க்கவே அப்படியே மங்களகரமாக இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து இப்படி ஒன்று மேலே ஒன்று இப்போ வரும்போது பார்க்குறக்கும் நல்லா அழகாக தெரியுது பூஜை ரூம். குபேர பானையும் அப்படித்தான். நம்ம கந்த சஷ்டி அப்போ இது அரேஞ்ச் பண்ண அன்றைக்கி இப்போ நான் பொருள் போட்டு வச்சது, அதுக்கப்புறம் சரி இன்றைக்கி மாற்றலான்னு இன்றைக்கி எல்லாமே புதுசு மாற்றிக்கிட்டு அரிசி பருப்பு சக்கல் கண்டு எல்லாமே என்கிட்ட அன்றைக்கி நவதானியம் போட்டேன் அந்த பச்சை கலர் பானையில், இன்றைக்கி இல்லை. அதனால் நெல் இருந்தது, நெல் போட்டுக்கிட்டேன். காலையில் அவங்கள எல்லாத்தையும் அனுப்பிச்சதும் பார்த்திங்கன்னா நான் வீட்டில் தனியாக தான் இருப்பேன். அனுப்பிச்ச உடனே எதுவும் பண்ணாமல் உட்காந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் முருகனோட பதிகங்கள்லாம் ஒரு ஏழு எட்டு எண்ணம் படிப்பேன். படிச்சுட்டு தான் எழுந்து எந்த வேலையாக இருந்தாலும் செய்ய ஆரம்பிப்பேன். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ரொம்ப தனியாக இருக்கிற லேடிஸ் வந்து அதை இது சிந்தனை பண்ணாமல் இந்த மாதிரி இருக்கும்போது வீட்டுக்கும் ஒரு நேர்மறையான எண்ணம் இருக்கும். இப்போ விளக்கேற்ற ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு காமாட்சி தீபம் ஏற்றிட்டேன். காமாட்சி விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் வராகி அம்மனுக்கு சிகப்பு திரி போட்டு ஏற்றுவேன். அதுக்கப்புறம் பெருமாளுக்கு சங்கு சக்கர தீபம் ஏற்றிட்டு முருகருக்கும் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து அஞ்சு தீபம் கணக்கு பண்ணிக்குவேன், வாசப்படியோடு சேர்த்து ஏழு தீபம். அப்படி ஒத்த படையில் ஏற்றிக்கோங்க. வாசப்படி தீபத்தையும் சேர்த்தி தான் நம்ம கணக்கு பண்ணிக்கணும். இப்போ சாம்பிராணி எல்லாம் போட்டுட்டேன். இது பார்த்திங்கன்னா எனக்கு ரெண்டு மூணு மணி நேரம் ஆகிடும் காலையில். இப்போ நான் அரேஞ்ச் பண்ணி கோலம் போட்டு சாமி கும்பிட்டதே எனக்கு கரெக்டாக பன்னெண்டு மணி பூஜைன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி வந்துருச்சு. இங்கே முன்னாடி கதவுக்கு மேலே இருக்கிற சாமியெல்லாம் நான் வீட்டில் ஆள் இருக்கும்போது தான் பூ வைக்க முடியும், எனக்கு எட்டாது. நல்லா கற்பூரம் காமிச்சு சாமி பாட்டெல்லாம் போட்டு விட்டுட்டே பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் என்னோடய பூஜை ரூமை சின்ன ரூம் தான் இப்படி இப்படி தான் வச்சுருப்பேன். நம்ம பார்த்து அரேஞ்ச் பண்ணுறது தான். ஏன்னா ஒரு சிலர் அங்கங்கே தனித்தனியாக அரிசி பருப்பு குபேரன்கிட்ட, மகாலட்சுமி தாயார்கிட்ட, அன்னபூர்ணி தாயார்கிட்டன்னு நிறைய வச்சு மெயின்டைன் பண்ண முடியாது. எங்கே வச்சாலும் நம்மளுக்கு ஒரே இது தான். அன்றைக்கி அன்னபூர்ணி தாயார் தாமரை பூ மேலே வச்சதுனால ரொம்ப அழகாக இருந்தாங்க பார்க்குறக்கு. நான் இப்படி தான் அரேஞ்ச் பண்ணிக்குவேன். முந்தின நாள் நான் வந்து சஷ்டிக்கு வந்து வேலுக்கு சந்தன அபிஷேகம் பண்ணேன். இந்த கார்த்திகை மாதத்தில் வர செவ்வாய்க்கிழமையில பண்ணுறது ரொம்ப நல்லதுன்னாங்க. அன்னைக்கு முடியல, சரி சஷ்டி தானே அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு நான் பண்ணேன். நமக்கு இருக்கிற கடன் தொல்லைகள் இல்லை பிரச்சனைகள் இந்த மாதிரி ஏதாவது இருக்குன்னா வேலுக்கு சந்தன அபிஷேகம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் ரொம்ப நல்லது, நீங்கள் அதை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தாலும் முருகன் வந்து யாரையும் கைவிட மாட்டார். நம்பிக்கையோட பூஜைகள் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.